மக்களே, நான் கடல் புறா. இன்றைக்கி நம்ம என்ன கடல் சம்மந்தமான வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆழ்கடலில் நங்கூரத்துக்கு பதிலாக பயன்படுத்துகிற பாராசூட்டை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம தாவு கம்மியாக இருக்கிற இடத்துல நார்மலாக நங்கூரம் யூஸ் பண்ணிக்கிடலாம். ஏன்னா அதில் உங்களுக்கு ஆழம் கம்மியாக இருக்கும். எவ்வளோ நாளும் கயிறு இலக்கி விட்டு நம்ம நங்கூரம் யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆழ்கடலில் என்ன பிரச்சனைனா, நம்ம மீன் பிடிக்க போகிற இடமே குறைஞ்சது ஐநூறு அடி, ஆ ஆயிரம் அடி இந்த மாதிரி தான் இருக்கும் ஆழமே. அதில் வந்து நம்ம நார்மலாக கரையில் யூஸ் பண்ணுற மாதிரி நங்கூரம் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக தான் நம்ம இந்த பாராசூட்டை யூஸ் பண்ணுறோம். இதனால என்ன யூஸ்னால், பாராசூட்டு எப்படி வானத்தில் பறக்கும்போது ரவுண்டாக விரிஞ்சு காற்று உள்ளே போனதுக்கப்புறம் விரிஞ்சு எப்படி பொறுமையாக நம்மளை கீழே இறக்குதோ, அதே மாதிரி தான் இந்த தண்ணிக்குள்ளே கிடக்கிறப்பவும் அப்படி தான்.
இல்ல ஊழி நீ பொறுக்கு இழுக்காத, நீ தான் விட்டுட்டு உங்களோட தூக்குன மாதிரி இருக்கும்.
இதில் என்னென்னா, இதுலேயும் அதே மாதிரி பாராசூட் விரிஞ்சிரும். விரிஞ்சு காற்றுக்கு எதிர் திசைக்கு நம்ம காற்று தள்ளிட்டு போகிறப்போ, சாய நம்ம போட்டு போகிறப்போ இதோட அழுத்தம் தண்ணி அதை உள்ளே நின்றுட்டு ஸ்லோவாக போட்டை மெல்ல மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கும். சாய போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். வேகமாக போகிற ஸ்பீடை இது குறைச்சி கொடுக்கும். அதனால தான் நம்ம இந்த பாராசூட் யூஸ் பண்ணுறோம். இந்த பாராசூட்டுக்கு முன்னக்கூட்டி நம்ம ஊர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பருவலையில் ஒரு ரெண்டு வலையை எடுத்து முன்னாடி அம்மா கயிற்றுக்கு முன்னாடி இலக்கி விட்ருவாங்க. அதுவும் இதே பாராசூட்டுக்கு மெத்தடில் தான் ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்கும் போட்டு. அதே ஃபார்முலா தான் இங்கேயும் யூஸ் ஆகுது. இதுதான் மக்களே பாராசூட்டு. இது இதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம், மெல்ல வலிஞ்சு போகிறதுக்கு.
வா ஊழி, ஒரு வீடியோ போட்டுக்கிறேன், போட்டு ஆளைய.
மக்களே, நம்ம கடல்புறா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் தான் நமக்கு முக்கியம். நன்றி.